சரி, அப்போ தங்கச்சி வணக்கம். என்ன பேர் பிள்ளைக்கு?
ஜதுஷா.
யதுர்ஷா. வீட்டில் எப்படி வருவாங்க? துஷா, யது, சா, துஷா, நிறைய பேர் இருக்குது.
ஜாது.
யதுர்ஷா, துஷா இருக்குது, துஷா இருக்குது, அது இருக்குது.
அவைகளுக்கு ஜாதுதானா முடிச்சிருக்கு.
அப்படியே அப்போ அந்த பேர் ஃபுல்லாக வச்சுருவோம். பேசாமல் யது வச்சுக்கிறாங்க. என்ன அப்படியே? சரி, அது என்ன சரிங்க?
படிக்கிறேன்.
எத்தனாம் ஆண்டு?
ஒன்பது.
ஒன்பதாம் ஆண்டு. என்ன படிக்கிறீங்க?
ஒன்பதாம் ஆண்டு.
என்ன படிக்கிறீங்க? சினிமா பாட்டா, தமிழ் பாட்டா, பக்தி பாட்டா, பரவச பாட்டா, என்ன பாட்டு படிக்கிறீங்க?
ஒரு பாட்டு.
படித்து காட்டினா தான் கிஃப்ட்டு. எங்களுக்கு சொன்னாங்க நல்லா பாடுவீங்களா, மியூசிக் தான் எடுக்கிறீங்களா இல்லையா? எங்களுக்கு சிரிப்பு சிரிச்சு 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 காட்டினா சரி வராது. எங்களுக்கு படித்து படித்து காட்டினா தான் நாங்கள் கிஃப்ட் தருவோம்.
என்ன படிக்கிறேன்?
படிக்க அப்போ வா கிஃப்ட்லாம் கொண்டு போனாங்க. படிக்க தெரியும் ஒன்றும் இல்லை, ஏதாவது பாடு படிச்சு காட்டு. அப்போ என்ன செய்ய தெரியும்? என்ன பாடம் எடுக்கிறீங்க?
டான்ஸ்.
அப்போ போகிற என்ன பாட்டா போடுறோம், ஆடி காட்டுங்க, அதெல்லாம் முடிஞ்சு. சரியா? ஓகேயா? ரைட். பாக்ஸ் தேவையா? அங்கே ஒரு பாக்ஸ் தேவையா? இதில் பாட போடலாங்க, இதில் போடலாங்க. ஆ, இதில் போட மாட்டேன். சரி சரி. அப்போ தங்கச்சிக்கு இன்றைக்கு என்ன பிறந்த நாள்?
பர்த்டே.
இன்று பிறந்த நாள். அப்படி நல்லா பாடுறான். சரி, அப்போ ஜதுவுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் படியால சரி முக்கியமானவங்க யாரு? முக்கியமானவங்க என்ன பண்ணாங்க? எங்களை அனுப்பிவிட்டான். ஏன்னா அவங்களுக்கு வேற கஷ்டமா, அவங்களுக்கு இப்போ காய்ச்சலாம், ஃபீவரா. சரி, அதனால ஒழும்பு இல்லாமல் படுத்துக்கான். சரி, அதனால எங்களை தான் ஒளி பண்ணி விட்டாங்க, போய் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. சரியா? சரி, முதல்ல நாங்கள் எந்த கொடுப்போம்? கேக் கொடுப்போமா? சரி, கேக் கொடுத்துருங்கோ. சரி, வேணுங்கோ. அழகான பட்டர்ஃப்ளை கேக், அதுவும் பிங்க் கலர்லாம் வந்திருக்கு. ஏன் உங்களுக்கு பிங்க் பிடிக்குமா? சரியா பிடிக்குமா? சரி, இப்போ பிங்க் கலர்ல ஒரு கேக் கொண்டு சரியா அதை முன்னும் சைடில் முப்பது கொளுத்துவோம். சரி, அப்போ அழகழகா வடிவா டெக்கரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட்டர்ஃப்ளை மாதிரி பறப்பீங்களா நீங்கள்? பறப்பீங்களா? இப்போ நீ யார் ஆட்டத்தில் பறக்கணும் மேல எல்லாருமா? சரியா? சரி, கேக் பிடிச்சிருக்கா? ரைட். கேக்கோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. என்னது?
சாக்லேட்.
ஹார்ட் ஷேப்பில் வந்திருக்கப்பா. ஹார்ட் ஷேப்பில் அதில் நிறைய வெரைட்டி டெய்ரி மில்க்லாம் வச்சுக்காங்கடி. என்ன செய்வோம்? நான் நீயும் ஷேர் பண்ணுவோம், பார்ட்னர்ஷிப் பிரிச்சுப்போம். உனக்கு எனக்குன்னு பிரிப்போம். டெய்ரி மில்க் எனக்கு இது.
இல்ல, என்ன கதை?
ஆய், இப்போதானே ஓன நீ.
நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. நீங்க பட்டியை கொண்டு வாங்க, நான் கண்டோசரி.
இது நல்ல கதையா இருக்கு. அப்படி இல்லை, நான் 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 தான் பிரிப்பேன்.
இல்ல, என்ன கண்டோசமா நீங்க பட்டியை கொண்டு வாங்க.
யாருக்கு வயசு கூட?
எனக்கு தான்.
ஏய், எத்தனை வயசு உனக்கு?
எனக்கு பிரிங்கிள்ஸ்.
என்னடா ஆளுக்கு பங்கு போடுறீங்க? நான் எனக்கு உங்களுக்கு தான் பங்கு. சரி, இதில் டைரி மில்க் எனக்கு, கிட்கட் உனக்கு வச்சுக்கோ. இந்த உருண்டை உனக்கு.
இல்ல, நீங்கள் எடுங்க, நான் இதை எடுக்கிறேன்.
அப்படியா? சரி, கொடு. அப்படியே கூட எழுதி கொடுத்துக்கணும்.
சரி, நான் எடுத்து போட்டு போட்டியை தந்து விடுறேன்.
பெட்டி தரியா? என்னென்ன பெட்டி வேற பண்ணுறேன்னாச்சியா? சரி, இருக்கட்டும். அப்படியே ரைட். சாக்லேட் பசங்க பிடிச்சிருக்கா?
ஓ
ரைட். அப்போ அதிகமாக அவங்க லவ் பண்ணுறவங்க தான் அப்படி ஹார்ட் ஷேப்பில் இதே பூர்வமாக வாழ்த்து கொடுத்து விட்டுருக்கணும். அப்படி இதே பூர்வமாக மனசார வாழ்த்துருக்கணும். என்னண்டு நல்லா வரணும் என்ன? அப்போ நல்லா படித்து என்ன போகிறீங்க?
டாக்டர்.
ஆத்து எனக்கு இப்போ இடுப்பு வலி. நீ எப்போ டாக்டர் ஆகி நான் இப்போ ஊசி போடுறது, முதுகு வலி, இடுப்பு வலி, எல்லா வலியும் கிடக்கு.
நான் ஊசி எனக்கு போட்டுக்கிறேன்.
விசோசியா சாக்கோல்ற பிளான் என்ன?
இல்லை.
அப்புறம் நாளைக்கா சப்போஸ் கொண்டு வர உனக்கு. சரி, பிடிச்சிருக்கா பாஸ்கெட்?
ஓ
ரைட். அதே மாதிரி சரி, நாங்கள் பேக்கில் கொஞ்சம் உடுப்பு கொண்டு வந்தோம். நாங்கள் என்னது உடுப்பு எடுத்து பாருங்க, வழி இருக்க. பழம் நீயப்பா தமிழ் பழம் நீயப்பா தமிழ் யான பழம். அவனை பாருங்க. ரைட், பிடிச்சிருக்கா உடுப்பெல்லாம்? அப்போ எங்கே போட்டு போறாய்? அட்வான்ஸ் ஜீன்ஸ்லாம் வந்து இது ஆ இதை போட்டு ஆடுவேன் எனக்கு. இப்போ மழை மட்டும் மாத்திருந்தா ஆடுறியா போட்டா? சரியா, இதை போட்டா மணியாக இருக்கும். ரைட், சூப்பர். பிடிச்சிருக்கா உடுப்பு? அடுத்த கொடுத்துருங்க. வேணுமா வேண்டி பாருங்க, மழை மண் பாருங்க, மழை மண் நேரம் போகுது. அடுத்த ஆர்டர் போடணும். தொப்பி எதுக்கு
போட.
சார்? கதை அரிக்க தம்பி வெளியா பேர் ஆற்றுல போய் மீன் பிடிக்கிறது. சீரியஸா ஆற்றுல போய் இப்படி கோதி கோதி மீன் பிடிக்கலாம். மீன் பிடிக்குதா புழு தான் வருது, தவளை கொண்டு வருது, தவளை குட்டிகள் பேத்த குட்டிலாம் தானே போகக்கூடாது. சரி, அவள் இப்போ வெக்க காலம் தானே பிள்ளையம்மா, அதனால தான் நெருப்பு கொடுத்துருக்கேன்னா பின்னுக்கு வேர்க்கு. இப்படி போட்டிங்கன்னா பின்னுக்கு வேர்க்கா. சரி, காத்து விட்ட மாதிரி இருக்கும். இல்லாட்டி இப்படி போட விட்டு அம்மா அப்பா பின்னு விசு கொடு குசன். சரி, அடுத்தடுத்து பாருங்க, அதுக்குள்ள என்ன இருக்கு? நல்ல வெள்ளை கலர் வாட்டா ஒன்று செம்மண்ணுக்கு போட்டு திரிஞ்சு உள்ளாக்கி கலர் சரி ஆக வேண்டாம். ஏய்
இல்லை,
போட மாட்டியாப்பா வாட்டா? போடத்தான் மாட்டேன். போட்டுட்டு உள்ளாக்கி கழுவணுமாப்பா. செம்மண்ணுக்கு போட்டு தெரிஞ்சு வெள்ளையார வச்சிருக்கணும். ஊத்தியானா போடவும் இல்லை அது வெள்ளை வாட்டா. உனக்கு நல்ல விலை கொடுத்து நான் வாத்தியே என்ன செய்ய போற?
நான் கழுவ மாட்டேன்.
அப்ப அப்படி விட்டுருவியா?
அம்மா வேலை.
அம்மா கழுவாவா? பாப்போம் எத்தனை காலத்துக்கு அம்மா கழுத்தான்னு பாப்போமா. சரி, பிடிச்சிருக்கா?
ஓ.
Right, super, nice. போன நாங்கள் ஒன்று கொடுத்தோம் அழகு. சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பாக்ஸில் ஒரு கிஃப்ட் இருந்தது. என்னென்னு கெஸ் பண்ணுவா? உடைக்காம கெஸ் பண்ணணும். என்னது சொல்லு சொல்லு. கிறுக்கி பார்க்குறாள் பையன் உண்டி அது தெரியலையா?
அபிநந்த சோழத்தை
அந்த பாக்ஸுக்குள்ள என்ன வரும்?
பாக்ஸில் என்ன வருமானம் வரும். சரி, எப்படி இழுவா இழு.
இங்க வேற பழமா நிற்கிறான், ஞானம் பழமா நிற்கிறான். அவியலுக்கு காட்டுக்கு அங்க அப்பம்மா வர.
புட்டிக்க புட்டிக்க கொழுப்பு இருக்குது வேகமா. அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வருவான். இது வேற லெவலில் செஞ்சு வச்ச தேகமா தேகமா. ஏடிஎம் கார்டு காசு வருது. நூறு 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 ஆ அஞ்சூறு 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 அஞ்சூறு.
முடிஞ்சு, அவ்வளோதான் அது. ஆ அப்போ பிள்ளைக்கு என்னது வந்தது காசு? இப்போ டிப்ஸ் காசு அன்றைக்கு பர்த்டே செலவு. என்ன அஞ்சு என்ன சிரிக்கிறா? கேஎஃப்சி போக முடியும் நான் வடிவா எனக்கு முன்னாடி மடிவா காணும் சாப்பிட்றதுக்கு.
ஓ, நான் பாரு, நீங்க வாங்கித்தாங்க.
காசு இருக்கு தான் உன்னிட்ட.
இல்லை, நீங்க வாங்கித்தாங்க காசு.
ஒரு உனக்கு பிறந்த நாள் அன்றைக்கு நீ தாண்டி வாங்கி தரணும்.
ஓ சரி, நான் நூறு ஆசை.
நூறுரூவாயா?
இது ஒரு லாரி போவாங்க.
லால் ஓ ஐம்பது ரூபா லாலி வாங்கி தர தெரியாது. உனக்கு பெரிய மனசுன்னு சொன்னாங்களே, நீ இன்னும் இப்படி கஞ்சத்தனமா இருக்கிறாய்? கூட்டி கொண்டு போய் மனசார வயிறார சாப்பாடு வாங்கி தர முடியல பிறந்த நாள் அது. உனக்கு என்ன கனிமீனா கட்டு.
சரி, ஒரு மயிலடி டொஃபி வாங்கித்தரேன்.
ஆ உனக்கு வாங்கி தரேன்.
மயிலடி டொஃபி. இல்லை, நான் உங்களுக்கு
இவ்வளோத்தையும் தா, உனக்கு நான் மாயிட்டு வாங்கி தர போகிறேன். ஒரு பாக்கெட் வாங்கி தரேன், பிரச்சனை இல்லை. சரி ஓகே, கேஷ் பாக்ஸ் பிடிச்சிருக்கா? சரி, அப்போ பிள்ளைக்கு செலவு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா தேவை இருக்கும் இல்லையா? ஏதாவது ஒரு கனவு இருக்கும், குட்டி குட்டியா. பெருசாண்டா அது வேறு, டாக்டராக தான் பெரிய கனவு. குட்டி குட்டி ஆசை இருக்குல்ல, அதை ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு குறிப்பிட்ட காசு. சரியா? ஹாப்பியா? சரி, அதில் எவ்வளோ இருக்குன்னு சொன்னால் ஆறாயிரம் ரூபா இருக்குது. எவ்வளோ?
ஆறாய்.
ஆ ஆறாயிரம் ரூபா இருக்குது. செலவு வச்சுக்கோங்க. Right, super. Right, அடுத்தது ஃப்ரேம் இருக்குது. இப்போ யார் கொடுத்தான்னு சொன்னால் நாங்கள் ஃப்ரேம் கொடுத்து போயிடுவோம். யார்? அதுதான்ப்பா எனக்கும் தெரியல. அப்படியா? சொல்லுங்க, யாரு கொடுத்தது? என்னடி ஆழமா யோசிக்கிற?
வேற கேட்டேன், இந்த ஜீன்ஸ் இந்த தொப்பி செருப்பு எல்லாம் யார்கிட்ட?
ஓ கேட்டவளா?
கேட்டா வந்தது, கேட்டா வந்தது.
உனக்கு வெக்கமா இல்லையா கேட்கறது? யார்கிட்ட கேட்டீங்க? யார்கிட்ட கேட்டீங்க? கேட்டீங்க அது யாரு? அட அங்கே ஏன் பாக்குறீர்கள்? எக்ஸாமில் பக்கத்துக்காரர் இப்போ கேட்டு பார்த்துன்ற மாதிரி பார்த்துட கூடாது. ஆட்ட கேட்டீங்களா? முன்னாடி அடா கேட்டீங்களா? அட கே இது என்ன சிரிச்சுன்னு இருக்கா வந்ததுல இருந்து? யாரு
அக்காட்டு.
அக்காட்ட கேட்டீங்களா? எந்த அக்கா? எந்த கடை கேட்டீங்க?
இந்த அக்காட்டு
உங்களுக்கு அக்கா இருக்கா? எங்க நிக்கிறா அக்கா?
சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்க. அக்கா ஆறுன்னு சொல்ல மாட்டீங்க, அக்கா எங்கன்னு சொல்ல மாட்டீங்க. ஆனா அக்கா தான் கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் எப்படி கன்ஃபார்ம் பண்றது பாரு?
அப்போ இல்லை,
அப்போ அவங்க இல்லை இல்லை அவங்க இல்லை இல்லை
இல்லை,
சொன்னதான் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம்.
அதானே. எங்களுக்கு பேர் சொல்லுங்க, அட்லீஸ்ட் பேரா சொல்லுங்க.
பேர் வைக்கல வாட்டி.
உன்னை வளர்த்ததா இல்லை எடுத்ததான்னு தெரியல. போடுவார் கேட்டுட்டு போகிற போய் பேர் வைக்கல. அப்படி ஒரு பேரா நல்லா இருக்கு பேர் வைக்கலன்னு. இப்படி பரவாயில்ல.
யார் அது? அழகான புள்ள என்னடி தெரியுமா? காலை காட்டுங்க பாப். வாவ், ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு ஒரு அழகான ஆங்கில வாழ்த்து. அதை ஆறுதலாக படித்து எடுத்துக்கொள்ளுங்க. விஷஸ் பை யாரு?
அம்மா.
மாப்பா. யாரு?
அம்மா.
மாப்பா எல்லாம் பாமா. சரி, அப்பா அம்மா வாழ்த்து சொல்லி உங்களுக்கு அழகான ஃப்ரேம் கொடுத்து விட்றீங்க. ஹாப்பியா பிடிச்சிருக்கா? எங்கே அடுத்தது ஃபோட்டோ காட்டுறதுக்கா? எங்கே அடுத்தது ஃபோட்டோ? பரதநாட்டியம் ஆடி வச்சிருக்கேன்.
இது வீட்டு.
இது குச்சிப்புடி, இது பரதம், இது வெஸ்டர்ன் டான்ஸ், இது சும்மா எஸ்ட் போஸ்ட். அப்படியே ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? ரைட். அதே மாதிரி இன்னொரு ஃப்ரேம் இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். எப்படி கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் நிறைய ஸ்பெஷல் தான். Happy birthday, you amazing. Wishing you the happiest birthday and have wonderful day. எப்படி யாருன்னு பாருங்க, அருமையாக இருக்கா? அதில் ஒரு பொடியை நீங்கள் மதியம் வடியா அப்படின்னு ஆறது அப்பாவே என்ன நான் பொடி அண்ணா அண்ணா நீ அப்பான்றேன்.
அப்பா.
சரி காட்டுங்க ஃப்ரேம் பாப்பா. ம் சரி ஓகே. அப்போ அப்பா எடுத்து ஒரு அழகான புகைப்படத்தை போட்டு சரி அதான் ஸ்பெஷல்னு சொன்னோம். இப்போ இவ்வளோ செய்தது யாருன்னு சொன்னால் உங்களோட அம்மா அப்பா. தென் நீங்கள் சொன்ன மாதிரி பேர் இருக்காத அக்கா வச்சுக்கொள்ளுங்க. சரியா? ஹாப்பியா? சரி, என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு அப்போ?
Thanks.
சரி, இப்போ உனக்கு பார்த்து பார்த்து சர்ப்ரைஸ் பண்ணாங்க மூணு பேர். அது ரெண்டு பேர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்க போகிற? மயிலோட்டோவியா? எனக்கு தெரியும், நீ தான் சொல்லுவேன். சரி, என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க கொடுத்தவங்களுக்கு. அவ்வளோதானா? உங்கள் மகனாக பிறந்ததுக்கு மகளாக பிறந்ததுக்கு நான் கொடுத்து வைத்திருக்கிறேன் அந்த மாதிரி ஒன்றும் சொல்ல மாட்டீங்களே.
இல்லை, அவளுக்கு இதில் பாதி கேன்வாஸ் கொடுக்கு வீட்டானே இருக்கு.
இவளுக்கெல்லாம் செஞ்சது பெரிய புள்ள. நீங்கள் இப்போ ஏன் அவுட் இருக்கணும்? ஓ அல்ல ஒரு ரெண்டு ரூபாய் கொடுத்து விட்டா புள்ள மகளோட வாங்கி கொடுத்து சாப்பிட்டு போய் அணிக்கும். சரி, ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Jadu, happy birthday to you. ஊதுங்கோ பத்தியா உள்ள அவ்வளோ வஞ்சம் அவனுக்கு. நீ சொக்கலேட் ஒன்றும் இல்லை அவனுக்கு. இப்போ தாண்டி பர்த்டே கிளம்புற. ஏய் என்ன பண்ற?